தேனா புதுக்கோட்டை MKN நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் பா.லோகியாவான நான் குறிஞ்சிப்பாட்டில் வரும் 99 மலர்களின் பெயர்களை கூற உள்ளேன். காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்துள், கூவிளம், எருள், சுள்ளி, பூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிளம், பயணி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரம், வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிழை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், சண்பகம், கரந்தை, குளவி, மா, தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், ஞாழல், மௌவல், கொகுடி, சேடல், செம்மல், சிறுசெங்குரளி, கோடல், கைதை, வளை, காஞ்சி, மணிக்குலை, பாங்கர், மராவம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நறவம், புன்னாகம், குருக்கத்தி, பாரம், பாரம், பீரம், புன்னை, நரந்தம், நாகப்பூ, நள்ளிரு நாரி, குருந்தம், வேங்கை, புலகு.
Very good, very good, super.